Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, கண் திருஷ்டி நீங்க எளிமையான பரிகாரம் இதோ உங்களுக்காக. வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என நம்முடைய முன்னோர்கள் சொல்வதுண்டு. தற்போதுள்ள இயந்திரமயமான காலத்தில் சிலர் ஒருவர் தான் முன்னேற என்ன வழி என்பதை யோசிப்பதை விடுத்து அடுத்தவர் எப்படி முன்னேறினான் என்பதை பார்ப்பதிலேயே நேரத்தை அதிகம் செலவிடுகிறார்கள். இதனால் அவரின் எதிர்மறையான எண்ணங்கள் அதனுடைய நபர் மீது கண் திருஷ்டியாக விழுகிறது. வீட்டில் உள்ள கண் திருஷ்டி பிரச்சனைகளை நீக்கவும், வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றலை வெளியே அனுப்பவும், வீட்டிற்கு எதிர்மறை சக்திகள் நுழையாமல் இருக்க நாம் செய்ய வேண்டிய எளிய பரிகாரம் என்ன, அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சிலர் கல்லுப்பு கொஞ்சம் எடுத்து தலையை 3 முறை சுற்றி ஓடும் தண்ணீரில் போடுவார்கள். பிறந்த குழந்தைகளுக்கு ஒரு வேஷ்டி துணி சிறிது கிழித்து திரி செய்து திரியை தலை முதல் கால் வரை வலது புறம் தடவி மற்றொரு திரியை இடது பக்கமாக தடவி அதனை சுவர் ஓரமாக வைத்து எரிய விடவும். குழந்தை அழாமல் தூங்கிவிடும். அடுத்ததாக குடும்பத்தில் இருக்கும் அனைவரின் தோஷம் நீங்க தெருமண் கொஞ்சம் எடுத்து கடுகு, உப்பு, 3 காய்ந்த மிளகாய் எல்லாமே சேர்த்து கிழக்கு பார்த்து அமர்ந்து 3 முறை எல்லோரையுமே சுற்றி எரியும் விறகடுப்பில் போட்டுவிட வேண்டும். இது கண் திருஷ்டியை போக்கும். இதை செவ்வாய் அல்லது ஞாயிற்றுக்கிழமையில் செய்வார்கள். நம் வீட்டிற்குள் கெட்ட சக்தி நுழையாமல் தடுக்கவும், கெட்ட எண்ணமுடைய மனிதர்களின் தாக்கம் பாதிக்காமல் இருக்கவும், கண் திருஷ்டி விலகவும் வீட்டு வாசலில் பௌர்ணமியில் நீர் பூசணி கட்டி தொங்கவிடலாம். வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் காலை 9 மணிக்கு கற்றாழை கட்டி தொங்கவிடலாம். வாசலுக்கு மேல் ஒரு எலுமிச்சை, ஒரு பச்சை மிளகாய் என மாற்றி மாற்றி 3 எலுமிச்சை, 4 பச்சை மிளகாய் என கட்டி கயிறில் கோர்த்து தொங்கவிடலாம். செவ்வாய்க்கிழமையில் இதை செய்யலாம். சிலர் படிகாரக்கல், வெள்ளருக்கு வேர், மருதாணி கட்டை சேர்த்தும் தொங்கவிடுவார்கள். 3 வயது குழந்தை வரை கன்னத்தில் கருப்பு பொட்டு வைத்து விடுவர். இதுவுமே கெட்ட கண் பார்வையை தடுக்கும். நாமும் வெளியே செல்லும் போது கருப்பு பொட்டு சிறிது வைக்கலாம். அந்த கருப்பு பொட்டு ஓமகுண்டத்தில் எடுக்கப்பட்ட சாம்பலாக இருக்க வேண்டும். அதனை நெய்யில் கலந்து இட்டு கொள்ள வேண்டும். வீட்டு நிலையில் வெள்ளிதோறும் மஞ்சள் சிறிது பூசி குங்குமம் இட வேண்டும். இது நோய் கிருமிகளை அண்டாமல் பாதுகாப்பது மட்டுமல்லாமல் கண் திருஷ்டியையும் போக்கும். இந்த விஷயத்தை பரிகாரமாக செய்வதால் நம் வீட்டில் இருக்கும் எதிர்மறை விஷயங்கள் கண் திருஷ்டி நீங்கி நேர்மறை ஆற்றலும் தெய்வ சக்திகளும் ஊடுருவும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.